ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ட்ரேடு நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இதனால தான் அந்த ஓவர் ட்ரேட் பண்ணால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ப்ளஸ் அன்னைக்குடைய எக்ஸ்பீரி வந்து எடுக்கிறது வந்து அவாய்ட் பண்ணணும். இது ரெண்டும் அவாய்ட் பண்ணால் கன்ஃபார்மாக வந்து 99% வந்து ப்ராஃபிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதேமாதிரி வந்து நான் இன்றைக்குடைய நாளைக்குடைய லெவல் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். இந்த லெவல் கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக ஒர்க் ஆகும். அந்த என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தோன்னா தெரியும். வந்து கொடுக்குற லெவலுக்கு வந்து அக்யூரேட்டாக வந்து NIFTY, BANKNIFTY plus stock நான் கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு அக்யூரேட்டாக ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்னும் வந்து ட்ரெண்டு வந்து இன்டிமேட் பண்ணல, எந்த சைடுன்றது இன்னும் கிளியர் ஆகலை ட்ரெண்டு. ஸோ இருந்தாலும் வந்து நம்ம லெவல் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த லெவல் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது கன்ஃபார்மாக நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்குடைய லெவல் வச்சு பார்க்கும்போது, நாளைக்குடைய லெவல் வச்சு பார்க்கும்போது 23189 இதுதான் பிவட் லெவல். இதுக்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இந்த பிரேக் அவுட் டார்கெட் 1 பிரேக் அவுட் பண்ணான்னா டார்கெட் 1 பேர் 233304. இதுக்கு மேலே பிரேக் அவுட் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 23386 வந்து டார்கெட் வைங்க. அதையும் க்ளோஸ் பண்ணி கிராஸ் பண்ணான்னா 23482 டார்கெட் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே வந்து போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஓகேங்களா? இந்த டார்கெட் 3க்கு மேலே போகிறதுலாம் கட் பண்ணிவிட்டு இந்த இது என்னன்னு வந்து இந்த ரெட் லைன் வரைஞ்சிருக்குங்களா, அது வந்து வீக்லி கேண்டில் பேஸ் பண்ணி வரைஞ்சி ட்ரா பண்ண ஒரு லைனு. சப்போஸ் இங்கே T3 target 3லாம் வந்து போயிட்டோன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 99% வந்து 100% வந்து 99% என்ன பண்ணுங்கள், நீங்கள் புட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? புட்டு ஃபோக்கஸ் பண்ணால் நல்லா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா வந்து இதுக்கு மேலே இந்த வீக்லி வந்து பிரேக் பண்ணுறது சான்ஸே கிடையாது. ஓகேங்களா? சப்போஸ் இது வந்து இந்த க்ரீன் லைன் இருக்குல்ல, நான் இந்த 23136 வந்து கட் பண்ணி கீழே க்ளோஸ் பண்ணான்னா பிவோட் பாயிண்ட்டு கீழே டார்கெட் வந்து 1306உம் கட் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா டார்கெட் டவுன் 13106 23106 அதையும் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா 23024. ஓகேங்களா? அதையும் க்ளோஸ் பண்ணால் 22929. ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த சப்போஸ் இந்த க்ரீன் லைன் வந்து கட் பண்ணான்னா தைரியமாக நீங்கள் புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சப்போஸ் மேலே போனான்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி டார்கெட் 3லாம் கன்ஃபார்ம் போயிட்டானா நீங்கள் தாராளமாக புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? NIFTY லெவல் இது, BANKNIFTY லெவல் வந்து பார்க்கலாம்.
இதுதான் bank Nifty level. Bank Nifty வந்து பிவட் லெவலுக்கு, நம்மளுடைய பிவட் லெவலுக்கு கீழே வந்து ட்ரேட் ஆகிட்ருக்கான். ஸோ இதை வந்து இப்படி இண்டிகேட் பண்ணுறது வந்து புட் சைடு இண்டிகேட் பண்ணுது. பட் இருந்தாலும் நாளைக்கு பார்ப்போம். இதே சஸ்டைன் ஆகிட்டு பிவட் பாயிண்ட் லைனுக்கு கீழே சஸ்டைன் பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு தானே கீழே டார்கெட் வந்து பார்த்தோன்னா 484979 வந்து டார்கெட் ஆகுங்க. அதையும் கீழே வச்சுன்னா ஃபஸ்ட் டார்கெட் வந்து 48369, அதையும் க்ளோஸ் பண்ணி கீழே வச்சுன்னா 48189, அதையும் க்ளோஸ் பண்ணி கீழே வச்சுன்னா 47978 ஃப்ரெண்ட்ஸ். மேலே பார்த்தோன்னா ஃபஸ்ட் டார்கெட் வந்து 48809, செகண்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா 48989, தேர்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா 49200. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலெலாம் வந்து போகிறதுக்கு சான்ஸ் இந்த டார்கெட் 3, ஏன்னா அங்கே வந்து NIFTY வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீக்லி ரெசிஸ்டன்ஸ் இருக்கான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ரெண்டுமே வந்து NIFTYயும் பேங்க் NIFTYயும் பார்த்தீங்கன்னா மூமெண்ட்டு மோஸ்ட்லி சிமிலராக தான் இருக்கும். ஓகேங்களா? இருந்தாலும் இது வந்து வாலட்டிலிட்டி ரொம்ப இருக்கும் பேங்க் NIFTYயில், அதில் வாலட்டிலிட்டி கொஞ்சம் மெதுவாக இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை ட்ரேட் பண்ணுங்கள், ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு சஜஷன் பண்ணுற இன்னொரு ஸ்டாக்ஸ் பார்த்தோன்னா மாருதி ட்ரேட் பண்ணுங்கள். இதுதான் லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லெவலை நோட் பண்ணிக்கோங்க. இதை வச்சு மேக்ஸிமம் நாளைக்கு ஃபுட் சைடு சான்சஸ் அதிகம். இருந்தாலும் இந்த லெவலை நீங்கள் நோட் பண்ணி உங்கள் ஓன் டிசிஷனில் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.